ஒரு மணிக்கு வந்து கூட்டணி கட்சிகளோட பத்திரிகையாளர் சந்திப்புன்னு சொன்னாங்க. அந்த டிஜிட்டல் பேனர்ல கூட கூட்டணி அப்படின்லாம் சொல்லி போட்டிருந்தாங்க. திடீர்னு கொஞ்ச நேரத்திலே வந்து பாஜக தமிழ்நாடு பாஜகன்னு மாத்துனாங்க. பிறகு வந்து இன்னைக்கு அஞ்சு மணிக்கு அந்த கூட்டம் நடந்திருக்கு. ஏன் இந்த இழுபறிலாம்?
கரெக்டா இவர் இங்க வந்திருக்காரு, இரட்டை இலை வழக்கை தூசி தட்டிருக்காங்க. இப்ப என்ன நடந்திருக்கும்? edapadipalanisamy முரண்டு பிடிச்சிருந்தாருன்னா,
தலைவராக இனிமேல் நான் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமதாஸ் நேத்து அறிவிப்பு செஞ்சிருக்காரு. என்ன நடக்குது?
ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணி தொடர்பு வந்து நமக்கு நம்மளே தலையில தீயளிப்பு போட்டுக்கிற மாதிரி தான். இனிமேலும் ஒரு தோல்வியை பாமக சந்திச்சா,
நயினார் நாகேந்திரன் தமிழகத்தினுடைய பாஜக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு எதிராக எந்த ஒரு வேட்பு மனுவும் தாக்கல் படலை.
இல்ல நயினார் நாகேந்திரனை தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. அதாவது இந்த கடந்த முப்பது ஆண்டுகள்ல வந்து அதிமுக வந்து முழுவதுமாக
அண்ணாமலை தனித்து விடப்பட்டிருக்காரா?
இல்ல தனித்து விடலாம் இல்ல, அவர் வந்து பெரிய ஒரு லீடர்லாம் கிடையாது, தனித்து விடப்பட்டார். அவர் பெரிய
Matru kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு மணிக்கு வந்து கூட்டணி கட்சிகளோட பத்திரிகையாளர் சந்திப்புன்னு சொன்னாங்க. அந்த டிஜிட்டல் பேனர்ல கூட என்டிஏ கூட்டணி அப்படின்லாம் சொல்லி போட்டிருந்தாங்க. திடீர்னு கொஞ்ச நேரத்திலே வந்து பாஜக தமிழ்நாடு பாஜகன்னு மாத்துனாங்க. பிறகு வந்து இன்னைக்கு அஞ்சு மணிக்கு அந்த கூட்டம் நடந்திருக்கு. ஏன் இந்த இழுபறிலாம்?
இல்ல edapadipalanisamy பிறகு நாலு கால் காலம் இருக்கு, இப்ப நீங்க ஏன் கன்ஃபார்ம் பண்றீங்கிற மாதிரி ஒரு டிமாண்ட் வச்சிருக்காரு.
ம்
கொஞ்சம் நாள் இருக்கட்டும், இப்பயே நீங்க வந்து கூட்டணி கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா அதிமுகவில் இன்னொரு பிளவு ஏற்படும், இன்னும் தொண்டர்கள் வெளியில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் நாங்க கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டோம், ஆனா இப்ப கன்ஃபார்ம் பண்ண வேணாம், வெளியே சொல்ல வேணாங்கிற மாதிரி கடைசி நிமிஷம் வரைக்கும் அவர் முடிஞ்ச அளவுக்கு அவர் வந்து போராடி பார்த்துருக்கிறார். வேற வழியே இல்லை. நீங்க அப்படி நீங்க இன்னைக்கு வரலன்னா நீங்க மட்டும் வெளியே போங்க, செங்கோட்டையனை வச்சு நாங்கள் கட்சி நடத்திக்கிறோம். இன்னைக்கு கரெக்டாக இன்னைக்கு ஒரு ஒரு லீடு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்
இன்னைக்கு இரட்டை இலை வழக்கு வந்து தேர்தல் ஆணையம் தூசி தட்டியிருக்காங்க.
ஆமா, இன்னைக்கு எடுத்திருக்காங்க. ஆமா,
கரெக்டா இவர் இங்க வந்திருக்காரு, இரட்டை இலை வழக்கை தூசி தட்டிருக்காங்க. இப்ப என்ன நடந்திருக்கும்? edapadipalanisamy முரண்டு பிடிச்சிருந்தாருன்னா இரட்டை இலை வழக்கை தூசி தட்டி இரட்டை இலை முடக்கப்பட்டிருக்கும், கட்சியோட பொதுச் செயலாளர் நீக்கப்பட்டிருப்பாரு, கட்சி முடக்கப்பட்டிருக்கும், செங்கோட்டையனை பொதுச் செயலாளர் ஆக்கியிருப்பாங்க.
முடக்கு.
எடப்பாடி சமூகத்தை சார்ந்த எடப்பாடி கூட இருந்த ஆட்கள் பூரா அந்த பக்கம் போயிட்டாங்க. இப்போ முரண்டு பிடிச்சி வெளியில போனான்னா edapadipalanisamy மட்டும் தனியா இருப்பார், தனித்து விடப்படுவார்.
ம்
அது அவருக்கு தெரிஞ்சிருச்சு, கட்சியா ஆட்சியா பணமா அப்படின்றப்ப நம்மளை காப்பாத்திக்கணுன்றதுக்காக அவர் வழி இல்லாம கடைசியில வந்து அழைத்து வரப்பட்டார், இல்ல இழுத்து வரப்பட்டார் கடைசியில.
இப்ப நீங்க சொன்னது மாதிரி வந்து இன்னைக்கு கூட்டணி கட்சிகள்ல பாமக மிஸ்ஸிங், யாருமே வரல. என்ன காரணம்? பாமக என்னதான் நடக்கு? திடீர்னு தலைவராக இனிமே நான் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமதாஸ் நேத்து அறிவிப்பு செஞ்சிருக்காரு. என்ன நடக்குது பாமக?
இல்ல இந்த கூட்டணியில ரெண்டு கட்சி மிஸ்ஸிங், பாமக ஒண்ணு, அமமுக ஒண்ணு.
ம்
அமமுக என்ன சொல்றாங்க, டிடிவி தினகரன் வந்து நைட் உடம்பு சரியில்லை, அப்போலோல அட்மிட்டு, வந்து அவர் வந்து ஆஞ்சியோ பண்றாங்கன்னு சொல்றாங்க.
மருத்துவமனை
கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியோடைய கூட்டணியை ஒரு உறுதி செய்ய போறாங்கிறது டிடிவி தினகரனுக்கு தெரியும். இப்போ எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணியில அதை மேடையில பங்கு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு இது இருக்கலாம்.
ம்.
அதனால அவர் வரல. பாமகவை பொறுத்த வரைக்கும் அங்கு உள்ள பிரச்சனை போயிட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அப்பாவும் பையனுக்கும் பிரச்சனை. ராமதாஸ் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணி தொடர்வது வந்து நமக்கு நம்மளே தலையில தீயளிக்கு போட்டுக்கிற மாதிரி தான். ஏன்னா தொடர்ந்து தோல்விதான். இனிமேலும் ஒரு தோல்வியை பாமக சந்திச்சா பாமகங்கிற ஒரு கட்சியே இருக்காது. தொண்டனுக்கு வந்து பதவி இருக்கணும்.
ம்.
ஏதாவது பதவி இல்லாமல் நீங்க எவ்வளவு நாள் இருக்க முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க அதிமுக பாமக பாஜக கூட்டணி இருக்கப்போ ஒரு நாலு சீட்டா வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாஜக கூட்டணியில போய் என்ன நடந்துச்சு? ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியல. அவர்கள் வலுவா இருக்கக்கூடிய தருமபுரியிலே தோத்து போயிட்டாங்க. அப்படிங்கும் போது தமிழ்நாட்டில் பாஜகவை தூக்கி சுமக்க முடியாதுன்னு. ரெண்டாவது, பாஜக கொண்டு வர எல்லா திட்டத்தையும் பாமகவும் எதிர்க்குது. டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருக்கட்டும், புதிய கல்விக் கொள்கையா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து பாமக கடுமையா இன்னைக்கு வக்போர்டு திருத்த சட்டம் முதற்கொண்டு பாமக எதிர்க்குது.
ம்.
இத்தனை முரண்பாடுகளோட எப்படி போய் பாஜகவோட கூட்டணி இருக்க முடியும்? அப்படி அதை வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு ராமதாஸ் வர்றாரு. அன்புமணியை பொறுத்த வரைக்கும் அவருடைய வழக்கு ரொம்ப உக்கிரமா உச்சகட்டமா இருக்கு. அவருடைய அவர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கப்ப ஒரு மருத்துவக் கல்லூரிகளுக்கு பெர்மிஷன் கொடுத்ததுல அதுக்குள்ள முறைகேடு நடந்திருக்கு. அவரோட உதவியாளராக இருந்த கேசன் தேசாயினுடைய வீட்டுல கட்டுக்கட்டாக பணம், டன் டன்னாக தங்கம் பிடிக்கப்பட்டது.
ம்.
யார்கிட்ட உதவியாளராக இருந்தவர்? அன்புமணி ராமதாஸ் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கப்ப அவர் உதவியாளராக இருந்த வீட்டுல அந்த வழக்குகள்லாம் பெண்டிங்ல இருக்கு. இப்போ அன்புமணியை பொறுத்த வரைக்கும் ஏறு ஏதாவது ஒரு முடிவு எடுத்தா நமக்கு சிக்கலா வரும், பாஜக கூட்டணி தான் பெஸ்ட், கட்சி போனா என்ன, இது போனா நமக்கு என்ன, நம்மளை காப்பாத்திக்கணும்னு நினைக்கிறாரு.
ம்.
அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த கட்சி நம்ம உருவாக்கணும் கட்சி, இது ஒரு இப்படியே போச்சுன்னா நம்ம வந்து கட்சி இல்லாம போயிடும் அப்படின்னு நினைக்கிறார்.
ம்.
இந்த ஒரு முட்டல் மோதல். ரெண்டாவது, கடந்த அஞ்சு வருஷமா அவர் தான் கட்சியை நடத்திட்டு இருக்காரு. அன்புமணி தான் கட்சியை நடத்திட்டு இருக்காரு. அப்ப நிர்வாகிகள் பூரா அவருடைய ஆட்கள் தான். அப்ப முழுவதுமாக இவரை கொஞ்சமாக அவர் புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு வருத்தமும் ராமதாஸுக்கு இருக்கு. இதனுடைய வெளிப்பாடு தான் நேற்று அப்பாவும் பையனும் சண்டை போட்டு ஒரு வந்திருக்காங்க. இது இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூலையும் பார்க்கணும். இந்த விஷயத்தை அவாய்ட் பண்றதுக்காக அவங்க ஒரு டிராமாவை போடுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. ஆனா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை.
இல்ல, பாமக டாக்டர் ராமதாஸ் வந்து திமுகவுடைய கூட்டணியில அங்கம் வகிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் விரும்புறாரு அப்படிங்கிறதெல்லாம் சில மூத்த பத்திரிகையாளர் சொல்றாங்களே.
இல்ல திமுக இல்ல வர்றதுக்கு அவர் ஆசைப்படுவார்.
திமுக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
திமுகவில் அங்க இடம் இல்லையே. அப்படி வந்துச்சுன்னா விசிகா வெளியில போயிடும். விசிகா வெளியில போச்சுன்னா, விசிகா ஏற்கனவே நம்ம ஏற்கனவே இதை பத்தி பேசியிருந்தோம். அதாவது விசிகா பொறுத்த வரைக்கும் பாமக பாஜக இருக்க கூட்டணியில நாங்கள் நேரடியாக மறைமுகமாக அந்த கூட்டணியில் இருக்க மாட்டோம். அது எந்த கட்சி கூட்டணியில பாமக இருந்தாலும்
ஆனா ரவிக்குமார் வந்து ச சனாதானத்தை எதிர்க்கக்கூடிய ஆட்கள் மட்டும்தான், எதிர்க்கிற ஆட்களோட நாங்க நிற்போம் அப்படிங்கிற மாதிரியும், இன்னைக்கு பாமக வெளியில வரணும் பாஜக இருந்தெல்லாம் சொல்லி இருக்கிறார். அப்படிங்கும்போது ஒரு கூட்டணி.
வெளியில வரணும்னு சொல்லியிருப்பாரு.
ம்.
சனாதனமும் சாதியும் ஒண்ணுதான்.
ம்.
அவன் மதத்தை சொல்லி மனுஷனை கொள்வான், அவன் ஜாதியை சொல்லி மனுஷனை கொள்வான். சனாதனத்துக்கும் சாதிக்கும் வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் மதத்தை வச்சு நீ தலையில பிறந்த ஒருத்தன், காலில் பிறந்த ஒருத்தன்பா. இவன் சாதியை சொல்லி சொல்லுவான், இவன் ஏன் ஜாதி உயர்ந்தது, உன் ஜாதி தாழ்ந்தது. இவன் ஜாதியை வச்சு மனுஷனை தின்னுவான், அவன் மதத்தை வச்சு மனுஷனை வந்து தின்னுவான். ரெண்டுக்கு ஒண்ணுக்கு ஒன்று சளைச்சது இல்லை. அப்படிங்கும்போது அந்த ஒருபோதும் அதை காம்ப்ரமைஸ் ஆகிக்க மாட்டாங்க விடுதலை சிறுத்தைகள். அதை ரொம்ப தெளிவாகவே டிக்ளேர் பண்ணிருக்காங்க, நாங்கள் எந்த காலத்திலையும் பாஜக பாமக இருக்க கூட்டணியும் இருக்க மாட்டோம் அப்படிங்கும்போது அது அது மற்ற அரசியல் கட்சிக்கு நடக்கும்.
இல்ல, அரசியல் எது வேணாலும் நடக்கல இல்லையா?
நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர பகைவனும் கிடையாதுங்கிறதான் விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை அதில் நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் கரெக்டாக இருப்பாங்க, உறுதியாக இருப்பார்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மையார் ஜெயலலிதாவுடைய தலைமையில பாமகவும் திமுக விசிகாவும் இருந்திருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அரசியல்ல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம்.
அன்னைக்கு இருந்த சூழ்நிலை வேற, அன்னைக்கு இருந்த சூழ்நிலை வேற, அன்னைக்கு இருந்த காலகட்டங்கள் வேற.
ம்
இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு விசிகா வந்து most wanted demanded party in Tamil Nadu. நீங்க வந்து விசிகாவை வந்து அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம்
வட மாவட்டங்களில் மாவட்ட மாவட்டங்களில் மட்டும்தான் பாமகவினுடைய செல்வாக்கு இருக்கு. விசிகாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க ஒரு வலுவான கட்சி, மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கு இன்னைக்கு. கோர் வேர்ல்ட் பேங்க் வச்சிருக்காங்க, வேலை செய்யறதுக்கு ஆட்கள் வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது அதை மிஸ் பண்ணுவாங்களா? வட மாவட்டம் முழுக்க ஒரு கட்சிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்களா? தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கட்சிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்களா?
ம்
அப்படிங்கும்போது திமுக விசிகாவை அவ்வளோ சீக்கிரம் வந்து விட்டு கொடுத்துட்டு பாமக உள்ள கூட்டு வர மாட்டாங்க. அதுக்கு அவசியமும் கிடையாது. ஏன்னா இங்கே ஒரு வேற கொள்கை ரீதியான ஒரு கூட்டணியா இருக்கு, அகில இந்தியாவோட ஒரு கூட்டணியா இருக்கு. அப்படிங்கும்போது அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஆனால் முயற்சி பண்றாங்கிற ஒரு தகவலும் இருக்கு. ராமதாஸுக்கு திமுக கூட்டணி போதும் சக்சஸ்ஃபுல்லான கூட்டணியா இருக்கு, தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்கு, தமிழ்நாட்டு மக்கள் அதை ஏத்துக்கிட்டாங்க, அந்த கூட்டணிக்கு போகலாம்னு ஆசைப்படுறாரு. பட் அதற்கான நேரமும் இடமும் அங்கே இல்லை.
நயினார் நாகேந்திரன் தமிழகத்தினுடைய பாஜக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு எதிராக எந்த ஒரு வேட்பு மனுவும் தாக்கல் படலை. இன்னைக்கு அண்ணாமலை வந்து தனித்து விடப்பட்டு இருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே, உங்களுடைய பார்வையில என்ன நினைக்கிறீங்க அது?
இல்லை, நயினார் நாகேந்திரனை தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு.
ம்
அதாவது இந்த கடந்த முப்பது ஆண்டுகள்ல வந்து அதிமுக வந்து முழுவதுமாக சசிகலா அந்த அம்மையாருடைய கண்ட்ரோலில் தான் அந்த கட்சி இருந்துச்சு.
முக்குலத்தோர்.
முக்குலத்தோர் கட்சியாகவே தான் இருந்துச்சு.
ம்
அந்த மாதிரி மறைவுக்கு பிறகு அந்த கட்சியை பிடுங்கப்பட்டு இபிஎஸ் கொடுத்தாங்க. இதுக்கு பின்னாடி யார் இருந்தாங்கன்னு தெரியும், பாஜக தான் இது எல்லா வேலையும் பண்ணிச்சுன்னு தெரியும். அப்போ வட மாவட்டங்கள்ல சாரி தென் மாவட்டங்கள்ல பாஜக மீது ஒரு ஒரு கடும் கோபம் இருக்கு, தன்னோட இருந்த கட்சியை பிடுங்கி கொண்டு போய் கொடுத்தாங்க அப்படின்னு. அதை காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு அதே தென் மாவட்டத்தை சேர்ந்த அதே முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த ஒரு நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்து திடீர்னு போடுறாங்க. அதற்காக அந்த கட்சியினுடைய விதியே மாத்துறாங்க. பத்து வருஷம் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினராக இருந்தால் தான் நீங்க வந்து தேர்தலில் போட்டியிட முடியும் தலைவர் பதவிங்கிற அந்த விதியே மாத்துறாங்க.
உறுப்பினரா இருக்கணும்.
வேக வேகமாக நயினார் நாகேந்திரனை கூப்பிட்டு இன்னைக்கு வந்து கட்சியினுடைய தலைவர் ஆக்கியிருக்கிறாங்க.
ம்
அப்ப இது ஒரு அரசியல் கணக்கு தான். நயினார் நாகேந்திரனை ஆக்குனது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட அந்த சமூகத்தினுடைய வாக்குகளை வாங்குறதுக்காக குறி வச்சு பண்றாங்க. ரெண்டாவது, நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி, ஜெனுவனான அரசியல்வாதி, ரைட் பர்சன் ராங் பார்ட்டிம்பாங்களா, அது மாதிரி இவர் ஒருத்தர்.
ம்
எல்லா சமூகத்தோடையும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர், உறவு முறையை சொல்லி பழகக்கூடியவர், பத்திரிகையாளரோட நெருக்கமாக இருக்கவர். ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு நீங்க பாஜகவில் இருக்கிறார், தலைவராகவும் ஆயிருக்கிறாரு. ஆனா அவர் அவர்களோட சொல்லக்கூடிய சித்தாந்தத்தை வாங்கி அந்த ஒரு வெறுப்பு அரசியலை தமிழ்நாட்டில் எப்படி பண்ண போறாருங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா பெர்சனலா அவர் அப்படி ஒரு ஆள் கிடையாது. ஆனா அப்படிங்கும்போது அவரை எப்படி இங்கே செயல்படுத்த போறாங்க, அவர் எப்படி செயல்படுத்த பண்ண போறாங்க அப்படிங்கிறது வரக்கூடிய காரணங்களாக தெரியும்.
அண்ணாமலை தனித்து விடப்பட்டிருக்காரா?
இல்ல, தனித்து விடலாம் இல்லை. அவர் வந்து பெரிய ஒரு லீடர்லாம் கிடையாது. தனித்து விடப்பட்டார், அவர் பெரிய பெரிய கேங் இருக்கலாம். மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் தமிழ்நாட்டுக்கே வர்றாரு. அதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் பார்த்தாரு, அப்புறம் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தாரு, அப்புறம் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் இருந்தாரு, ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிச்சு வர்றாருன்னா அண்ணாமலையே ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட், அவ்வளவுதான். அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சு அடுத்த ப்ராஜெக்ட் தூக்கி போட்டுருவாங்க, அவ்வளவுதான். பாஜகவில் எல்லாருக்கும் அந்த நிலைமை தான். நீங்கள் பிரைம் மினிஸ்டரே இருந்தாலும் சரி, மூன்றாவது முறையாக ஒரு ஒரு செல்வாக்கோடு இருக்கிறதுனால தான் வச்சிருக்காங்க, இல்லாட்டி தூக்கி போட்டுருவாங்க, அவ்வளவுதான். ஏன் அத்வானிக்கு என்ன நடந்துச்சு, வாஜ்பாய்க்கு என்ன நடந்துச்சு, முரளி மனோகர் ஜோஷிக்கு என்ன நடந்துச்சு? பாஜகவை பொறுத்தவரை காலத்துக்கு தேவையான ஆட்களை பயன்படுத்திட்டு அப்புறம் தூக்கி போட்டுருவாங்க, அவ்வளவுதான். அண்ணாமலையே கூட்டு வந்திருக்கிறாங்க. மாநில அளவில் அண்ணாமலையை வச்சு ஒரு மூன்று வருஷம் இங்கே ஒரு அரசியல் பண்ணி பார்த்தாங்க, அது முடிஞ்சிருச்சு. அவரை வேற ஒரு பதவிக்கு தூக்கி போடுவாங்க, அவர் தேவைப்படுகிறப்ப பயன்படுத்திடுவாங்க. தனித்து விடப்பட்டாருன்னா அவர் என்ன, அவர் அவருக்கு பின்னாடி தமிழ்நாடுன்னா தமிழ்நாடு திறந்து நிற்குதா அவருக்கு? ஏதாவது ஒரு எம்எல்ஏ வந்தாரா, எம்பியா இருந்தாரா? கட்சியிலேருந்து நியமிக்கப்பட்டவர் மாநில தலைவர் இருந்தார், இப்போ பரபரப்பான அரசியல் பண்ணாரு, தனக்கான ஒரு டீம் வச்சுக்கிட்டாரு, கட்சி பதவி விட்டு தூக்கிருச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.